படிச்சுட்டு பூ போட்ட ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான் நம்ம ஊரில். படிச்சுட்டு விவசாயம் பார்க்கணும்னு வேற எந்த தொழிலுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு பூவை போடணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு பூவை போட்டேன். என்னைய பார்த்து நிறைய பேர் பூ போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
நம்ம ஊருண்ணே?
மேலசிவாமிபுரம்.
தாலுகா, மாவட்டம் சொல்.
மேலசிவாமிபுரம், திருவேங்கடம் தாலுகா, தென்காசி மாவட்டம், சாயமலை கிராமம். நம்ம ஊராட்சி வந்து மேலசிவாமிபுரம்.
நம்ம பேருண்ணே?
நம்ம பேர் வந்து சுதாகர்.
சுதாகர். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மல்லிகைப்பூ தோட்டத்தில் நின்றுட்டுருக்கோம். இது மாதிரி நீங்கள் என்னென்னலாம் பயிரிட்டு வரீங்க? எத்தனை வருஷமாக பயிரிட்டு வரீங்க?
இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு 25 வருஷமாக மல்லிகைப்பூ வந்து பயிரிட்டு இருந்துருக்கோம். ஆமாம், இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பூவில் அதிகமாக வந்து மகசூல் கொடுத்துட்ருக்கு. நான் இதே தான் அதிகமாக பார்த்துட்ருக்குறேன். 2.5 ஏக்கர், இப்போ முதல்ல 5 ஏக்கர் இருந்தது. இப்போ ஆள் கொஞ்சம் இதனால ஒரு 2.5 ஏக்கர் மட்டும் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ 2.5 ஏக்கர் முழுமைக்கும் மல்லி தான் போட்டிருக்கீங்களா, இல்லை எல்லா கிராப்புமே போட்டிருக்கீங்களா?
இல்லை, மல்லி மட்டும் தான் போட்டிருக்கேன். ஆமாம், மல்லி மட்டும் தான்.
மல்லி மட்டும். இப்போ மல்லி வந்து இப்போ நம்ம பக்கத்தில் இந்த இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது எத்தனை வருஷம் பயிர்ண்ணே? இப்போ
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17 18 வயசு பயிர் இது.
18 வருஷம் ஆச்சு.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து 365 நாளும் பூ எடுத்துகிட்டு இருக்கீங்க. இது வந்து எப்படி, எதனால், எப்படி இப்போ வந்து பனி சீசனு அப்படி பூ வராது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு வரீங்க? என்னென்ன மருந்தெல்லாம் பயன்படுத்துகிறீங்க?
அதாவது மைக்ரோ சூப்பர்னு ஒரு மருந்து இருக்குது.
சரி.
சரி, அதை வச்சு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து லினோவோ மருந்து இருக்குது, அதுவும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் இந்த மைக்ரோ கோர்னு ஒரு உரம் எல்லாமே பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம். அதில் காம்ப்ளெக்ஸு, பொட்டாசு எல்லாமே சேர்த்து மிக்சிங் பண்ணி தான்.
எத்தனை நாளுக்கு ஒருக்கான உரம் போடுவீங்க?
நம்ம வந்து ஒரு 15 நாளுக்கு ஒருக்க ஒரு உரம் வைக்கிறோம்.
15 நாளுக்கு ஒருக்க உரம் போட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமாம், உரம் போட்டுக்கிட்டே இருப்பேன்.
இப்போ அந்த பூவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னென்ன பாதிப்பெல்லாம் அதிகமாக இருக்குது? அதை நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க?
அதாவது சாறு உறிஞ்சி பூச்சிக்கு வந்து ஒரு மருந்து டிசைடு அந்த மாதிரி ஒரு மருந்து ஒன்று வந்து அடிச்சிட்ருக்கேன்.
அப்போனா அந்த டிசைடு மருந்து பயன்படுத்துறதுனால சாறு உறிஞ்சும் பூச்சி போயிடுது.
சாறு உறிஞ்சி பூச்சிலாம் போயிடுது. ஆமாம், கண்டிப்பாக போயிடுது.
அதுக்கப்புறம் வேறு எடுத்துக்கிட்டிங்கன்னா தளரு அதெல்லாம் அடிக்கணும்னா நீங்கள் என்ன மருந்தெல்லாம் பயன்படுத்துகிறீங்க?
தளிருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மருந்து பேர் நல்ல பேர் எய்ம் மருந்து பயன்படுத்துகிறேன்.
எய்ம்.
எய்ம் பயன்படுத்துகிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரோக்கரு இந்த மாதிரி ஏக்லாஸு இந்த மாதிரி பயன்படுத்திகிட்ருக்கேன்.
எத்தனை நாளுக்கு ஒருக்கான மருந்து அடிச்சுக்கிட்டே வரீங்க?
நான் வந்து ஒரு வீக் ஒன் டேக்கு மருந்து அடிச்சிட்டே இருப்பேன்.
வீக்குக்கு ஒரு நாள்.
ஒரு நாள்.
இப்போ ஒரு டைம் இப்போ 2.5 ஏக்கருக்கு மருந்து அடிக்கிறேன்னா எவ்வளோ ரூபா செலவாகுது ஒரு டயத்துக்கு?
ஒரு டயத்துக்கு எனக்கு மருந்து அடிக்க செலவாகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் மட்டும் அடிக்கிறதுக்கு மட்டும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 6000 7000 ஆகும்.
ஒரு டயத்துக்கு அடிக்க 6000 ரூபா 7000 ரூபா ஆகுது.
ம்.
இப்போ 7000 ரூபாய்க்கு அடித்து உங்களுக்கு லாபம் வருமானே?
லாபம் இருக்குது. நான் லாபம் இருக்க போய் தான் நான் பார்த்துட்ருக்கேன். இப்போ வந்து சென்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா 200 கிலோ போய்கிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது எனக்கு அதில் ஒரு லாபம் இருக்க தான் செய்யுது.
ஏ பரவாயில்ல.
ஆமாம்.
இப்போ இதே இப்போ மல்லிகைப்பூவில் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி சங்கரன்கோயிலில் பார்த்தீங்கன்னா 7500 ரூபாய்க்கு ஒரு கிலோ போச்சு. அந்த டயத்தில் நம்மளுக்கு போயிருக்கும் தானே?
கண்டிப்பாக. ஆ, அதே போயிருக்குது.
போயிருக்குது. இப்போ அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மல்லிகைப்பூவில் சின்ன ஸ்டேஜ்லேருந்து நம்ம புதுசாக மகசூல் பண்ணுறாங்க, இல்லை புதுசாக விவசாயிகள் உருவாகுறாங்க, படிச்சுட்டு சும்மா இருக்கிறதுங்க விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்க என்ன மாதிரி கடைபிடிக்கணும்?
அதாவது அவங்க என்ன மாதிரி கடைப்பிடிக்கணும்னா, முதல்ல வந்து தோட்டத்தை வந்து நல்லா உழுது பறக்கி வைக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பயிரிடும் போது களை எதுவும் வராமல் தடுத்து அந்த மாதிரி கொண்டு வந்தால் ஒரு ஸ்டேஜில் வரும்போது மருந்து வந்து கரெக்டாக தெளிச்சிக்கிட்டே வரணும்.